அவங்களுக்கு அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுது. திமுகவுக்கு சார்பா செயல்படுற மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க. அதே போல நீங்க என்ன பண்றீங்க, தனிநபர் ஆணையம்னு ஒண்ணு அமைச்சிட்டீங்க. அவசர அவசர அவசரமா தனிநபர் ஆணையம் அமைச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் யாரும் பேசக்கூடாது. தனிநபர் ஆணையம் அமைச்சிட்டு டெய்லி ஒருத்தரை கூப்பிட்டு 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 பிரஸ் மீட் வைக்கிறீங்களே, என்ன கதை? ஏடிஜிபி ஒரு நாள் பேசுறாரு, அமுதா ஐஏஎஸ் மேடம் ஒரு நாள் பேசுறாங்க, செந்தில் பாலாஜி ஒரு ஸ்டாலின் அவர்களே பேசிட்டாரு, அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி அவர்கள் பேசுறாரு. எதுக்கு இவ்வளவு பேர் பிரஸ் மீட் கொடுக்குறீங்க? நீங்க என்னென்ன சொல்லணுமோ உங்க கருத்தெல்லாம் போய் அங்க ஆணையம் அமைச்சிருக்கீங்கல்ல, அந்த மேடம் கிட்ட சொல்லுங்க, அவங்க அதை ரிப்போர்ட்டா சப்மிட் பண்ணுவாங்க. இங்க ஆணையம் அமைச்சிட்டு நீங்க இங்கெல்லாம் பேசி பேசி பேசினா நீங்க அப்ப என்ன பண்றீங்க? ஆணையம் வந்து இப்படிதான் செயல்படணும், ஆணையத்தோட போக்கு இப்படிதான் இருக்கணும் ரிப்போர்ட் அப்படின்னு நீங்க வந்து கைட் பண்றீங்களா? ஒரு ஆணையம் வந்து விசாரிச்சுட்டு இருக்கப்போ 100 பேர் 100 கருத்தை நீங்க மீடியாவை கூப்பிட்டு பிரஸ் மீட் வச்சு சொல்றீங்க. அப்ப நீங்க என்ன, அப்புறம் எதுக்கு ஆணையம் அமைச்சீங்க? அப்ப நீங்க அந்த ஆணையத்தை அவமதிக்கிறீங்க தானே, அந்த நீதிபதியை நீங்க அவமதிக்கிறீங்க தானே? என்னங்க நடந்துகிட்டு இருக்கு? அப்ப உங்களுக்கு தெரியாதா? புரோட்டோகால் தெரியாதா? அதே போல அமுதா ஐஏஎஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எப்படி சிறப்பா செயல்படுவாங்கன்றதை நம்ம பார்த்திருக்கோம். ரொம்ப ஒரு திறமையான ஒரு அதிகாரி, அவங்க எவ்வளோ ஒரு சுறுசுறுப்பா செயல்படுவாங்க, ஹார்ட் ஒர்க்கர் அதெல்லாம் பார்த்திருக்கோம். இன்னைக்கு அவங்கள எப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க? திமுகவோட மாவட்ட செயலாளர் மாதிரி அவங்க வந்து கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி அவங்க பேசுறாங்க. இதெல்லாம் வேதனைங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுது. எதற்காக இன்னைக்கு அரசு இயந்திரத்தையே திமுகவுக்கு சார்பா செயல்படுற மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க? அப்ப யார் வந்து இந்த தமிழகத்தையே நீங்க வந்து ஒரு ஒட்டுண்ணி போல உறிஞ்சுகிட்டு இருக்க திமுக பாஜகவை கை நீட்டி கேள்வி கேட்க என்ன உங்களுக்கு அதிகாரம் இருக்கு? அதை தான் நாங்க கேட்கிறோம்.